Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற naalai namadhe படத்தோட விமர்சனம். naalai namadhe, naalai namadhe, அந்த நாள் நமதே அப்படின்ற ஒரு பாட்டு, புரட்சி தலைவரா பிரமாதமான ஒரு பாடல், நம்ம மறக்கவே முடியாது. அந்த மாதிரி நாளை நமது நம்பிக்கை ஊட்டுற அந்த பாடலையே, பாடலின் முதல் வார்த்தை வரியையே டைட்டிலாக்கி வெளிவந்திருக்கிற படம் தான் naalai namadhe. இந்த படத்துல கதையும் naalai namadhe அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு படமா வந்திருக்குது. யார் அந்த குறிப்பிட்ட பிரிவினர்னா ஒதுக்கப்பட்டோர். என்ன சொல்ல போனா அடக்கி ஒடுக்கி சுதந்திர காலத்துக்கு அப்புறமும் இன்று வரையிலும் சில இடங்கள் எல்லாம் நாம வந்து மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி நம்ம ஆட்கள் என்ன சொல்ல போனா ஊர்லலாம் கீழே பாதி மேலே பாதி, மேலே தெரு கீழே தெரு அப்படிம்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி மேலே தெரு வாசிகள் கீழே தெரு வாசிகளை எப்படி அடக்கி ஒடுக்கி வாழ நினைக்கிறாங்க, வாழ்ந்தாங்க, அது வந்து தவறு அப்படிங்கிறத மேல தெருவினரும் ஒத்துக்கொள்றபடி ஒரு படமா வந்திருக்குன்னா அது வந்து இந்த naalai namadhe படத்தை சொல்லலாம். அருமையான ஒரு கான்செப்டுங்க. என்ன கான்செப்ட், என்ன கதை, என்ன கரு, என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் தொகுதி அப்படின்னு ஒதுக்கப்படுற தொகுதியை அதனால் வரைக்கும் அங்கே ஆண்டுகிட்டு இருந்த உயர் வகுப்பினர், ஆமா ஒடுக்கப்பட்ட வகுப்பினர்னா அவங்கள ஒடுக்கி வச்சிருந்த ஒரு வகுப்பினர் இருப்பாங்க இல்லையா, அவங்க விட்டுத்தர மறுக்கிறது. ரிசர்வ் தொகுதிங்கிறது ஒன்லி ஒடுக்கப்பட்ட இனத்தை சேர்ந்த மக்கள் தான் நிற்க முடியும் இல்லைங்களா அந்த தொகுதியில. அப்படிப்பட்ட தொகுதியில அவங்கள நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு ஒரு காலத்துல எலெக்ஷனுக்கு முத நாளோ எலெக்ஷன் அன்றைக்கோ எவனையாவது வெட்டி குத்தி, ஆதிக்க சாதியினர்லயே ஒருத்தனை வெட்டி குத்தி அந்த எலெக்ஷனை தடுத்து அதை திருப்பியும் பொது தொகுதி ஆக்குனது. அதன் பிறகு எலெக்ஷன் வச்சே ஆகணும், எவன் செத்தாலும் எவன் வாழ்ந்தாலும் அப்படின்னு சட்டமும் திட்டமும் வகுக்க ஆரம்பிச்ச பிறகு இந்த மாதிரி ரிசர்வ் தொகுதியில தனக்கு கீழே வேலையாளா இருக்கிற ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவனை அந்த எலெக்ஷன்ல நிக்க வச்சு ஊராட்சி மன்றம் மொத்தத்தையும் தானே தன் பணபலம் படைபலத்தால செல்வாக்கால ஏலம் எடுத்துக்கிட்டு அவன் பேரை கூட போர்டுல எழுதாம வஞ்சிக்கிற நயவஞ்சக உலகத்தை அழகா படம் பிடிச்சிருக்கிற படம் தான் இந்த naalai namadhe. இதுல வந்து நடிச்சிருக்கிற அத்தனை பேரும் இயல்பா நடிச்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமா சில படங்கள் பண்ணிருக்கலாமே ஒழிய பெரிய கேரக்டர் பெரிய லெவல்ல பேர் வாங்கினவங்க அப்படிலாம் இல்லை. ஆனா இந்த படத்தை பெரிய லெவல்ல பேர் வாங்குறபடி இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணிருக்கிறது தான் ஆச்சரியமா இருந்தது. என்ன கதை? சிவகங்கை மாவட்டத்துல ஒரு ஊரு, கிராம பஞ்சாயத்து, அந்த ஊராட்சி மன்றத்துக்கு தலைவரா காலங்காலமா அப்பம் பாட்டன் பேரன்ட்டு இருக்கிறாங்க. அவருக்கு பதிலா அவரு சமூகத்திலேயே அங்காளி பங்காளியில ஒருத்தன் போட்டியிட நினைக்கிறான், தன் புது பணக்காரனா வட்டிக்கு கொடுத்து வாங்கின காசுல. இன்னொரு பக்கம் அந்த ஊரை முன்னாடிதான் ரிசர்வ் தொகுதி ஆக்க முடியல, ஒரு கொலை விழுந்ததுனால. இப்போ ரிசர்வ் தொகுதி ஆக்கணும்னு அரசாங்கம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு களம் இறங்குது. ரிசர்வ் தொகுதி ஆனோடனே தாங்கிட்ட இருக்கிற வேலையாலேயே அந்த இடத்துல நிப்பாட்ட நினைக்கிறாரு அந்த ஊர் பெரிய மனுஷன். ஆனா போட்டிக்கு தான் அந்த ஊர்ல செல்வாக்கு ஆகணும்னு நினைக்கிற அந்த புது பணக்காரன் என்ன பண்றாரு, இன்னொரு பக்கம் அந்த ஊர்ல இருந்து ஒடுக்கப்பட்ட இனத்துல இருந்து படிச்சு நர்ஸாயிரி ஊர்ல நல்ல பேரோட இருக்கிற ஒரு பெண்மணி, இளம் பெண் வந்து அந்த ஊராட்சி மன்றத்துல தங்களோட அடிமைப்பட்டு கிடக்கிற ஜாதி அடிமைத்தனம் இல்லாம நின்று ஜெயிச்சு ஆளணும் அப்படின்னு விரும்புறா. அதுக்காக அவ என்ன காரியம் பண்றா, என்ன செயல்ல ஈடுபடுறா, அவளை எதிர்த்து ஊர் பெரும் தனவந்தர்கள் பெரும் சாதிக்காரர்கள் என்ன செய்யறாங்க, இறுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை, திரும்பவும் அந்த ஊர் பொது தொகுதியா ஆச்சா என்ன ஆச்சு அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் அடுத்து என்ன என்னங்கிற ஒரு டெம்டேஷனோட படம் பண்ணியிருக்கிறாங்க. இதுல உண்மையா நடிச்ச அத்தனை பேரும் அதுல பாத்தீங்கன்னா அந்த ஒடுக்கப்பட்ட இனத்து பெண்ணை கட்டிக்க நினைக்கிற ஒருத்தன் வந்து நீ சவுதிக்கு வேலைக்கு போறியா, நிறைய சம்பளம் தராங்களா, நம்மளும் நல்லா வாழணும், ஏண்டா பொண்டாட்டி காசுல உட்காந்து சோறு திங்க பாக்குறியாடான்னு கேட்கறது. அவருடைய அப்பாவே ஒடுக்கப்பட்ட இனத்தோட அடையாளமா எலெக்ஷன்ல நிக்க வைக்கப்படுறது பெரிய ஜாதிக்காரர்களால. அவரை எதிர்த்து இந்த பொண்ணு போட்டியிடுறது. முதல்ல இந்த பொண்ணு போட்டியிட விருப்பம் இல்லாம வேற ஒருத்தரை நிக்க வைக்க நினைச்சு அவங்க வீட்டுல பொண்டாட்டிக்காரி என் புருஷன் தலை எனக்கு முக்கியம், அவன் உயிரோட இருக்கணும்னு வீட தாப்பா போட்டு வைக்கிறது. இப்படி இந்த படத்துல ஏகப்பட்ட சுவாரஸ்யங்கள். அதே மாதிரி ஏன் தாத்தா நாமெல்லாம் ஏன் நிக்க கூடாதுன்னு சின்ன வயசுலயே இந்த பொண்ணு அவங்க தாத்தாட்ட கேட்கறது. அதிகாரத்துக்கு வந்துட்டா ஈக்குவல் ஆயிடும், நாம அவங்களுக்கு சமமாயிடுவோம்னு பயப்படுறாங்க அப்படின்னு அவர் சொல்றது. இது எல்லாமே அதே மாதிரி மாரிக்கண்ணுங்கிற ஒரு கிறுக்கச்சிய தன் வைத்தியத்தால குணப்படுத்தி அவளே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஜாதி வரியில இந்த பொண்ணை எதுக்கிறது, அதனால விளையிற பயன்கள் இதெல்லாம் ரொம்ப அழகா பண்ணிருக்கிறாங்க. சின்னையாபுரத்துல இப்படிதான் நடந்துச்சுன்னு ஒரு கதையை சொல்லிட்டு உள்ள வர்ற ஒரு கேரக்டர், இப்படி என் சாமி என் சாமின்னு ஒரு பாடல் எல்லாமே இந்த படத்துல வந்து பிரமாதமா இருக்குது.
உண்மையாவே இந்த மாதிரி படங்கள் ஓடணும், மனித மனங்கள்ல உட்காரணுங்கிறது நம்மளுடைய எண்ணமா இருக்குது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி படங்களுக்கு நம்ம ஊர்ல சரியான தேட்டரோ சரியான ரெஸ்பான்ஸோ கிடைக்கிறது இல்லை. இந்த படத்தை அறிமுக இயக்குனர் வெண்பா கதிரேசன் இயக்கி இருக்கிறாரு. இதே கதையை பாரஞ்சித் மாதிரி சாதி வன்மம் நிறைந்தவர்கள் எடுத்திருந்தார் என்ன நடந்திருக்கும்? நம்மள மாதிரி மேலத்தெருக்காரங்கள்லாம் ஒத்துக்க முடியாது இந்த படத்தை. ஆனா இந்த படத்துல நம்ம ஆட்கள் பண்ற அயோக்கியத்தனங்களையும் அழகா காட்டியிருக்கிறதுல நமக்கு வந்து உண்மையாவே ஒரு மகிழ்ச்சி. ஐயோ, இவ்வளவு குடும்பக்காரங்களா இருந்திருக்காங்களா நம்ம ஆட்கள் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுது. இப்படிதாங்க சொல்லணும் ஒரு கதையை. சுதந்திரங்கிறது வந்து வெள்ளைக்காரனை அடிச்சு வாங்குறது, நம்ம அடிமைப்பட்டு கிடந்து அகிம்சை வழியில தான் வாங்கணும். அப்படிதான் இன்னைக்கு வந்து கேஸ்டும் ஒரு ஒரு விஷயத்துல இருந்தும் விடுதலை பெற்று வரணுங்கிறது என்ன மாதிரி ஆட்களோட நடுநிலை ஆட்களோட கருத்து. இந்த படத்தை அம்மா கிரியேஷன்ஸ் ஸ்ரீ சிவா வழங்கியிருக்காரு புரியுது. ஸ்ரீ துர்கா கிரியேஷன்ஸ் we Ravichandran தயாரிச்சிருக்கிறாரு. அறிமுக இயக்குனர் வெண்பா கதிரேசன் அருமையா இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்துல மதுமிதா கதாநாயகியா நடிச்சிருக்கிறாங்க. செந்தில்குமார் 6.2 டைரக்டர். அவர் தான் ஊர் பெரிய மனுஷனா ஊரோட ஊராட்சி மன்ற தலைவரா ரொம்ப வருஷம் அப்பாவுக்கு அப்புறம் பாட்டனுக்கு அப்புறம் அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் இவருன்னு அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவரோட கேரக்டர்லாம் ஒரு படுக்கை சீன்னு பிரமாதமா இருக்கும். அவ புருஷனை வெட்டி கொண்டதே இவரு தான். அவங்க கூட இவரு கூட அந்த அம்மா இருப்பாங்க. ஐயோ வேற லெவல்ல இந்த டைரக்டர் திங்க் பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி வில்லனா பங்காளியா செந்தில்குமாருக்கு வர்ற ராஜலிங்கம், இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கடனையும் உடனையும் வாங்கிட்டு அல்லல் படுற இயக்குனர் வேல்முருகன். வேல்கார்த்தின்னு ரெட்டையரா இருந்தாங்க. அவர் அப்புறம் வேல்முருகன் ஒரு படம் பண்ணாரு. வடிவேலுக்கு காமெடி டாக்லாம் எழுதினாரு. இந்த படத்துல காமெடியானா நடிச்சிருக்கிறாரு. அருமையா இருக்குது. கடன் பட்டார் நெஞ்சம் போல ஒரு படுற பாடு, ஊட்டையே காலி பண்ணிட்டு கிளம்புவாரு. இவங்களுக்கு பயந்துட்டே நீ தாண்டா தீ குளிக்கணும், உனக்கு அவன் 5 லட்சம் தானே கொடுத்தான், நான் 10 லட்சம் கொடுக்குறேன், நீ தான் இன்னைக்கு ஊருக்கு நல்லது செய்யணும், இந்த தொகுதி ரிசர்வ் தொகுதியில இருந்து பொது தொகுதியாக நீ தான் உயிரை உண்ணணும் அப்படின்னு அவருக்கு பெரிய மனுஷன் கேட்கிறப்ப இவரால் மறுக்கவும் முடியாம வாங்கின காசை கொடுக்கவும் முடியாம படுற பாடு. அப்புறம் ஊர் பெரிய மனிதர்களோட வற்புறுத்தலால கொடுக்கப்பட்ட பகுதியிலிருந்து எலெக்ஷனுக்கு நிக்கிற பரோட்டா முருகேசன், ரொம்ப படங்கள்ல அவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி வருவாரு போவாரு. இந்த படத்துல அருமையான நடிப்பு ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் மாரி கண்ணுவா கிறுக்கச்சியா வர்ற அந்த பெண்மணி, அவங்களுடைய மனநலம் பாதிக்கப்பட்டு மீண்ட பிறகு, அதுவும் இந்த நர்ஸா வர்ற ஹீரோயின் மதுமிதா மீண்ட பிறகு அவங்களோட கொடூர முகம் தெரிய வர்றப்போ நமக்கே திக்குங்குது பக்குங்குது. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் எடுத்திருக்காங்க அந்த மாதிரி கண்ணு. கோவை உமா மற்றும் கிராமத்து மக்கள்லாம் அவ்வளவு பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க அந்த படத்துல. ஒரு ஒருத்தரையும் சொல்லணும் அப்படி பண்ணிருக்கிறாங்க அந்த படத்துல. ஒளிப்பதிவாளர் பிரவீன், எடிட்டர் ஆனந்த் லிங்ககுமார், இசை ஹரிகிருஷ்ணன், கலை தாமோதரன். யாரையுமே குறை சொல்றதுக்கு இல்லைங்க. எல்லோருமே அவங்க அவங்களோட வேலையை, ஒளிப்பதிவாளர் பிரவீன்லாம் அருமையா அந்த ஊரை நம்ம கண் முன்னாடி நிறுத்துறாரு, அருமையா இருக்குது. naalai namadhe வெண்பா கதிரேசன் எதிர்பார்த்தபடியே இந்த ரிசர்வ் தொகுதிகள் அவங்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்த ஜனத்துக்கு அவங்களுக்கு அவங்க துள்ளி எழ ஒரு தொகுதியா தான் அரசாங்கம் அறிவிக்குது. அப்படிப்பட்ட இடத்துல நீங்க அவங்கள அடிமைப்பட வச்சுக்கிட்டு அவங்கள ஆளுமை பண்ணிக்கிட்டு அவங்க பேரை கூட பஞ்சாயத்து யூனியன் இதுல போடாம போர்டுல போடாம அயோக்கியத்தனம் பண்றது உண்மையா அருவருக்கத்தக்கது. அதை அழகா சுட்டி காட்டியிருக்குது இந்த படம். அதே நேரம் ரிசர்வ் தொகுதின்னு ஒரே தொகுதியில எம்பி எம்எல்ஏவா ஒரே தொகுதியில மற்ற இனத்தினருக்கு வாய்ப்பு கொடுக்காம அந்த தொகுதியே 30 வருஷமா 20 வருஷமா எம்பியா இருந்து ஜெயிச்சு கட்சி தலைவரா இருக்கிறவங்களும் நாம பண்றது நியாயம் பண்ணணும், யோசிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில, ஏன்னா ஒரு தொகுதி வந்து 15 வருஷத்துக்கு மேல 20 வருஷத்துக்கு மேல 3 முறைக்கு மேல ரிசர்வ் தொகுதியா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும். தமிழ்நாட்டுல எத்தனையோ தொகுதிகள் இருக்குது, பாராளுமன்றத்துக்கு சரி 234ங்கிறது எத்தனையோ தொகுதியா சட்டமன்ற தொகுதி இருக்குது. ஒரு சில குறிப்பிட்ட தொகுதிகள் மட்டுமே தொடர்ந்து ரிசர்வ் தொகுதியா இருக்குது. அது ஏன் அதை மாத்தணும் இல்லைங்களா? அடுத்தடுத்த தொகுதியும் ரிசர்வ் தொகுதியாக்கணும். அப்பதானே இங்க இருக்கிற மற்ற ஜாதிகாரனுக்கு எலெக்ஷன்ல நிக்க வாய்ப்பு கிடைக்கும். அதை யோசிக்கணும். குறிப்பா சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி தொல் திருமாவளவன் தொடர்ந்து அங்கதான் எம்பியா ஜெயிக்கிறாரு. அங்க இருக்கிற பிற சமூகத்தினர், குறிப்பா வன்னிய சமூகத்தினரோட எண்ணங்கள் எப்படி இருக்கும், இதெல்லாம் யோசிக்கணும். அரசாங்கம் யோசிக்கிற மாதிரியே புரட்சி பேசுற தலைவர்களும் யோசிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 7 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.